மறுபடியும் ஒரு மிக கனமழை தமிழ்நாட்டில் வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகளில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு பக்கம் நமக்கு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப ரொம்ப கடுமையாக வந்து பதிவாகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நமக்கு மாலை மற்றும் இரவு நேரத்தில் தான் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நம்ம அதிகம் எதிர்பார்க்கலாம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த பகுதிகளுக்கு மட்டும் கண்டிப்பாக கனமழை உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பகுதியான மழை பொழிவுகள் கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டத்தில் எல்லா இடங்களுக்கும் நமக்கு மழை கிடைக்கல அப்படின்னாலுமே கூட பகுதியாக சில இடங்களில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். பகல்ல வெயில் தாக்கம் அதிகமாகவும் மாலை அல்லது இரவு நேரத்துல வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல பகுதியாக சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறத பார்க்க முடியும். இந்த மிக கனமழையெல்லாம் வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறுபடியும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மீண்டும் நமக்கு கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க போறோம். நேற்றைக்கும் நீலகிரியில மழை பதிவாகியிருக்கு. நீலகிரி மாவட்டங்கள், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சியில சில பகுதிகளில் பரவலாக விட்டு விட்டு நமக்கு மிதமானதிலிருந்து கனமழை நமக்கு தீவிரமாக தொடங்கியிருக்கு. இனி வரும் நாட்களிலும் மாலை மற்றும் இரவு நேரத்துல இந்த மழை எதிர்பாருங்க. கர்நாடகாவில் கண்டிப்பா மிக கனமழை உண்டு. நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, கர்நாடக மாநிலம் பெங்களூர் பகுதிகளில் மழை வருமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக மழை வரும். கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கர்நாடக மாநிலத்துல. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கனமழையாக இருக்கும். அதுவும் மேற்கு தொடர்ச்சியில இன்னும் தீவிரமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அதனால நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில இடங்கள் பகுதியான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இன்னும் பெய்யாத பகுதிகளுக்கும் மழை மேலும் வலுப்பெறும். இந்த கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்துக்கெல்லாம் மழையே வராதா அப்படின்னு சொல்லி நீங்க பலரும் கேட்டிருந்தீங்க. மழை உண்டு. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அதாவது குறிப்பாக இந்த ஒசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி, தருமபுரியினுடைய மேற்கு பகுதிகளில் ஏதாச்சும் சில பகுதிகளில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலையும் சில இடங்கள்ல மாலை மற்றும் இரவு நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஆங்காங்கே மிதமான மழை பொழிவுகளும் உறுதியாக நம்ம வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில கூட சில இடங்கள்ல நம்ம ஆங்காங்கே பதிவாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதனால தொடர்ந்து நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உள் மாவட்டங்களில் இனி வரும் நாட்களில் சில இடங்களில் பகுதியாக கணிசமாக மழை அதிகரிக்கும். எப்போ நமக்கு வந்து மாவட்டம் முழுவதும் கனமழை பெய்யும் அப்படின்னா அடுத்த மாதத்துல பருவமழை தொடங்கிய பிறகு நீங்க மாவட்டம் முழுவதும் கனமுதல் மிக கனமழை அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். நேற்றைய தினங்களிலும் பரவலாக மழை பெய்ய தொடங்கியிருக்கு மேற்கு தொடர்ச்சியில. அடுத்ததாக இந்த வட தமிழக உள் மாவட்டங்கள் சொன்னது போல மேற்கு பகுதிகளில் மட்டும் மிதமானதிலிருந்து கனமழை எதிர்பார்க்க முடியும். அதற்காக நமக்கு பகல்ல வெயில் குறையுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக நமக்கு பகல் நேரங்களில் வெயில் குறைய வாய்ப்புகள் கிடையாது. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோட்டில் தான் அதிகப்படியான வெயில் பகல்ல வந்து பதிவாக வாய்ப்பு. அதே சமயம் மாலை மற்றும் இரவு நேரங்களில் சில இடங்களில் மிதமானது முதல் கனமழையும் உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும், ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்திலும். இதை தவிர்த்து மற்ற மாவட்டத்துடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு பெரும்பாலும் வறண்ட வானிலையும் அனல் காற்று மட்டுமே நமக்கு வீச வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடங்களுக்கு மழை கிடையாது. அதனால தொடர்ந்து நிறைய பேர் கமெண்ட்ல தெரியப்படுத்துறீங்க, மழை வருமானு கேட்குறீங்க. அதனால வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்டாலே எந்த பகுதிகளுக்கு மழை வரும் அப்படிங்கிற தகவலை நீங்க தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் உங்களுக்காகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது.